Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BM 9689 Mahindra 475 Bhoomiputra வண்டி. வண்டி ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், சிங்கிள் கிளச்சு. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து ரெக்கார்டு கையில் இருக்குது. என்ஓசி மட்டும் வரல. நீங்கள் வந்து பார்க்குறதுக்குள்ளே என்ஓசி வந்துடும். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷன் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பெயிண்டிங்கெல்லாம் கூட நல்லா இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் வச்சுருந்தது. டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான், தேஞ்சிற லெவலில் இருக்குது. பேக் டயர் வந்து பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான், நல்லா தான் இருக்குது. டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வண்டியும் நல்லா இருக்குது. பம்பர் இல்லை, டாப் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியில் பாருங்கள், ஊக் பெட் இருக்குது, ஊக்கு இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஒரு 10,000 20,000 இருந்தாவே நீங்கள் ஃபைனான்ஸ் ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல் ஃபைனான்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், செக் இருக்கணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே நல்லா இருக்கணும். உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸும் வாங்கி கொடுக்குறோம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. டாப் இல்லை, பம்பர் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா கிளியராக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நிறைய பேர் 475 வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது, வண்டி என்ன தெளிவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, ரெக்கார்டு கையில் இருக்குது, என்ஓசி மட்டும் வரல. வண்டியோட ரேட்டு வந்து 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு 4 லட்சம் மினிமம் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். 10,000 20,000 இருந்தாவே பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 475 வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.